வணக்கம். தமிழக அரசோட சமீபத்திய அறிவிப்புகள் பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கொடுத்த பட்டியலை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 18 அறிவிப்புகள் இருக்கு.
ஆமா, வேலைவாய்ப்பு, பயண ஏற்பாடுகள், கொள்கை மாற்றங்கள்னு ஒரு பெரிய தொகுப்பு இது.
பார்த்தா இது ஒரு நியூஸ் புல்லட்டின் மாதிரி தான் தெரியுது. ஆனா நாம இதை அப்படி பார்க்க போறதில்ல. இந்த தனித்தனி அறிவிப்புகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய தொடர்பு இருக்கு இல்லையா? அதைத்தான் ஆழமா அலச போறோம்.
கரெக்ட். இது வெறும் தகவல்கள் இல்ல, ஒரு மாநிலத்தோட நிர்வாகம் எப்படி இயங்குதுங்கிறதோட ஒரு ஸ்னாப்ஷாட்.
ஒரு வேலை தேடுற இளைஞரிலிருந்து
பண்டிகைக்கு ஊருக்கு போற ஒரு குடும்பம் வரைக்கும்.
ஆமா, ஒவ்வொரு அறிவிப்பும் யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையை நேரடியா தொடுது. அந்த இணைப்புகளை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
அருமை. அப்போ பலரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போற, அவங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்திருக்கிற வேலைவாய்ப்பு செய்திகள்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். சரி, இதுல ஒரு பெரிய அலை மாதிரியே வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு.
ஆமா, குறிப்பா 10ஆம் வகுப்பு தகுதியை மையமா வச்சு இந்திய அஞ்சல் துறை, ரயில்வே, அப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கி மூணுமே பெரிய துறைகள். அஞ்சல் துறையில கிராமப்புற அஞ்சல் சேவகர், அதாவது GDS பணிக்கு கிட்டத்தட்ட 28,740 இடங்கள்.
28,000க்கும் மேல.
ஆமா. அப்புறம் ரயில்வேல குரூப் D பிரிவுல 22,000 இடங்கள், RBIல ஒரு 57. மொத்தமா பார்த்தா ஒரு 50,000 வேலை வாய்ப்புகள். இது ஒரு பெரிய ட்ரெண்டை காட்டுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா, இது ஒரு முக்கியமான சமூக பொருளாதார மாற்றத்தோட அறிகுறி.
அதாவது தனியார் துறையில ஒரு விதமான நிச்சயமற்ற தன்மை இருக்கு இந்த நேரத்துல.
கவர்மெண்ட் ஜாப் மேல ஒரு ஈர்ப்பு வருது.
ஆமா, அரசு பணிகளை நோக்கி இளைஞர்களோட கவனம் திரும்புது. இது வெறும் வேலை வாய்ப்பு அறிவிப்பு இல்ல, பல குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய பாதுகாப்பு உணர்வு கொடுக்கும். இதுல அஞ்சல் துறை அறிவிப்புல சில விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், உள்ளூர் மொழி தெரிஞ்சிருக்கணும்னு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அதோட பெண்கள், SC ST பிரிவினர், மாற்றுத்திறனாளிகளுக்கு விண்ணப்ப கட்டணமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஒரு 100 ரூபாய் கூட சிலருக்கு ஒரு சுமையா இருக்கலாம். அதை நீக்கிறது மூலமா தகுதியுள்ள யாரும் வாய்ப்பை இழக்க கூடாதுன்னு அரசு நினைக்குது.
கரெக்ட்.
அதோட இந்த GDS நியமனங்கள் கிராமப்புற அஞ்சல் சேவையை வலுப்படுத்தும். இது ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த கிராமத்தோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துற ஒரு முதலீடும் கூட.
சரி, இதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் ஒரு பெரிய அறிவிப்பு. செவிலியர் உதவியாளர் பணிக்கு 999 இடங்கள். ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எழுத்து தேர்வே கிடையாது.
ஆமா, தகுதியின் அடிப்படையில தான் தேர்வு.
இதை எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நல்ல விஷயமா?
இது தேர்வின் நடைமுறையில ஒரு முக்கியமான மாற்றம். சில வேலைகளுக்கு எழுத்து தேர்வை விட அவங்களோட செய்முறை அறிவும் சான்றிதழும் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க.
ஓஹோ.
எழுத்து தேர்வு மேல ஒரு பயம் இருக்கிற பல திறமையானவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அதே நேரம் தேர்வு முறையை வேகப்படுத்தவும் இது உதவும். அவசர தேவை இருக்கிற மருத்துவத்துறைக்கு இது ஒரு நல்ல அணுகுமுறை.
கடைசியா இந்த வேலைவாய்ப்பு பகுதியில ஆதார் மேற்பார்வையாளர் பணி தமிழ்நாட்டுல மூணே இடம்தான். தர்மபுரி, நீலகிரி, விருதுநகர். எண்ணிக்கை குறைவா இருந்தாலும் இதை எது சொல்ல வருது இல்லையா?
நிச்சயமா. ஆதாருங்கிறது இப்போ வெறும் ஒரு அடையாள அட்டை இல்ல, அது ஒரு பெரிய டிஜிட்டல் உள்கட்டமைப்பு.
ஆமா.
அந்த சிஸ்டம் தொடர்ந்து இயங்கவும் விரிவடையவும் ஆட்கள் தேவைப்படுறாங்கங்கறதை இது காட்டுது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி ஒரு பணியிடம் உருவாகும் போது ஆதார் சேவைகள் இன்னும் ஆழமா மக்கள்கிட்ட போய் சேரும்.
ஆஹா, ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை, இன்னொரு பக்கம் வேலை கிடைச்சவங்க, ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்கன்னு லட்சக்கணக்கான பேர் பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு போறாங்க.
ஆமா, இந்த பெரிய மக்கள் நகர்வு.
இது அரசு எப்படி சமாளிக்க போகுது? தைப்பூசத்துக்காக செஞ்சிருக்கிற ஏற்பாடுகளை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சரியான இணைப்பு. தைப்பூசம்ங்கிறது ஒரே இடத்துல நடக்கிற பண்டிகை இல்ல. பழனி, வடலூர்னு பல இடங்கள்ல மக்கள் கூடுவாங்க.
ஓகே.
இத கணக்குல வச்சுதான் ரயில்வே துறை ஒரு நெட்வொர்க் மாதிரி சிறப்பு ரயில்களை அறிவிச்சிருக்கு. நெல்லையில இருந்து சென்னைக்கு, மதுரையில இருந்து பழனிக்கு, விழுப்புரத்துல இருந்து வடலூருக்குன்னு. இது ஒரு விரிவான வலைப்பின்னல்.
ஆமா, நேரத்தை பார்த்தாலே தெரியுது. ராத்திரி கிளம்பி காலையில சேர்ற மாதிரி. முன்பதிவு இல்லாத ரயில்கள்னு மக்களின் வெவ்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யுது.
ரயில்கள் மட்டும் இல்ல,
சிறப்பு பேருந்துகளும் இருக்கு. சென்னையில கீழம்பாக்கத்துல இருந்து மட்டும் 485 பேருந்துகள் கோயம்பேடு, மாதவரம்னு எல்லா இடத்துல இருந்தும் போகுது.
இதுல நாம கவனிக்க வேண்டியது ஒருங்கிணைப்பு. ரயில்வே, அரசு போக்குவரத்து கழகம் ரெண்டும் சேர்ந்து செயல்படுது. ஒருத்தர் ரயில்ல போய் இறங்குனா அங்கிருந்து அவங்க ஊருக்கு போக ஒரு பஸ் இருக்கணும்.
ஆமா, அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி.
கரெக்ட். இந்த ஒருங்கிணைப்பு தான் ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை சுமூகமாக கையாள உதவுது. பண்டிகை முடிஞ்சு திரும்ப வர்றதுக்கும் இதே மாதிரி ஏற்பாடுகள் இருக்கு. இது ஒரு முழுமையான திட்டம்.
பயணங்கள்னு பேசும்போது வாகன ஓட்டிகளுக்கு ஒரு நிம்மதி தர்ற செய்தி. ஃபாஸ்டேக் வாங்குறதுக்கு இனிமே KYV, அதாவது உங்கள் வாகனத்தை அறிந்து கொள்ளுங்கள் சரிபார்ப்பு தேவையில்லையா?
ஆமா.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா என்னோட கேள்வி, முதல்ல எதுக்கு இந்த KYVயை கொண்டு வந்தாங்க? இப்போ ஏன் அதை நீக்குறாங்க?
நல்ல கேள்வி. ஆரம்பத்துல ஒருவரே பல வண்டிகளுக்கு ஒரே ஃபாஸ்டேக்க பயன்படுத்துறது, இந்த மாதிரி தவறுகளை தடுக்கத்தான் KYC கொண்டு வந்தாங்க.
சரி.
ஆனா நடைமுறையில என்ன ஆச்சுன்னா, நேர்மையான பயனர்களுக்கு தான் இது அதிக சிரமத்தை கொடுத்தது. ஃபாஸ்டேக் வாங்குன பிறகும் அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு லேட் ஆச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா. இப்போ இந்த நீக்கம் மூலமா தொழில்நுட்பத்தை எளிமைப்படுத்தி பயனர் அனுபவத்தை மேம்படுத்துறது தான் நோக்கம். சில நேரங்கள்ல பாதுகாப்பு விதிகள் நடைமுறைக்கு ஒத்து வராத போது அதை மாத்திக்கிறது ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு அடையாளம்.
ரொம்ப சரி. உடனடி தேவைகளான வேலைவாய்ப்பு, பயணம் எல்லாம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில கொள்கை முடிவுகளை பார்க்கலாம். இதுல முதல்ல ஆசிரியர் தகுதி தேர்வு, டெட் தேர்வு சம்பந்தமான ஒரு பெரிய மாற்றம்.
ஆமாம், இது ஒரு மிக முக்கியமான அரசாணை. பல வருஷமா ஆசிரியர் பணிக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய குட் நியூஸ்.
அந்த மாற்றங்களை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்கு தேர்ச்சி மதிப்பெண் 55% 50% குறைக்கப்பட்டிருக்கு.
5% குறைவு.
ஆமா, அதாவது 150க்கு 82.5 எடுக்க வேண்டிய இடத்துல இனி 75 எடுத்தாலே போதும். இதை விட முக்கியமா தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினருக்கு 55% 40% குறைச்சிருக்காங்க.
40%?
ஆமா, இனி 60 மதிப்பெண் எடுத்தாலே அவங்க தேர்ச்சி பெற்றவர்கள் தான்.
இது ஒரு பெரிய மாற்றம். ஆனா இதுல என்ன ஆச்சரியப்படுத்தின விஷயம், இந்த அரசாணை போன வருஷம் தேர்வு எழுதியவர்களுக்கும் பொருந்தும்னு சொல்லியிருக்கிறது தான். இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது முன்தேதியிட்டு அமல்படுத்துறதுன்னு பேரு. சட்டத்துல இதுக்கு இடம் இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, போன தேர்வுல ஒரு சில மார்க்ல வாய்ப்பை இழந்த ஆயிரக்கணக்கான பேர் இப்போ தேர்ச்சி பெற்றதா கருதப்படுவாங்க.
வாவ்!
அவங்களோட பல வருஷ கனவு இப்போ நனவாகும்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கறது சரிதான், ஆனா தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்கிறது மூலமா நீண்ட காலத்துல ஆசிரியர்களோட தரம் குறையாதா?
இது ஒரு நியாயமான கேள்வி.
இதுல ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் ஆசிரியர் பற்றாக்குறையை இது சரி செய்யும். சமூக நீதியின் அடிப்படையில பலருக்கும் வாய்ப்பு கிடைக்கும்.
சரி.
இன்னொரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி தரப்ப பற்றிய ஒரு கவலை இருக்கு. இதுக்கு தீர்வு என்னன்னா, தேர்வுல தேர்ச்சி பெற்ற பிறகு அவங்களுக்கு முறையான தொடர்ச்சியான பணியிடை பயிற்சிகள், அதாவது இன் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட திறனை மேம்படுத்துறதுல அரசு கவனம் செலுத்தணும்.
ஓகே, இது ஒரு நுழைவுச்சீட்டு மாதிரி தான்.
ஆமா, இது ஒரு என்ட்ரி பாஸ் தான். ஆனா வகுப்பறையில அவங்க எப்படி செயல்படுறாங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
தெளிவான விளக்கம். இதே மாதிரி சமவாய்ப்பு தொடர்பான இன்னொரு முக்கியமான அறிவிப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கானது. அரசு பணி பதவி உயர்வுகள்ல அவங்களுக்கு 4% இடஒதுக்கீடு. இது ஒரு மைல்கல்.
நிச்சயமா.
ஆனா வெறும் அரசாணை மட்டும் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துடுமா?
இதுதான் இந்த அரசாணையோட ஸ்பெஷாலிட்டி. இது வெறும் 4% ஒதுக்கீடு கொடுக்கப்படும்னு சொல்ற ஒரு வெற்று அறிவிப்பு இல்ல. அத எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு சொல்லுது.
எப்படின்னு சொல்லுங்க.
சார்பு செயலாளர், பிரிவு அலுவலர் உட்பட ஒரு 13 வகையான பதவிகளை கண்டறிந்து இந்த பதவிகள்ல இந்த ஒதுக்கீட்டை வழங்கலான்னு தெளிவா வழிகாட்டியிருக்காங்க. இதனால அதிகாரிகள் எந்த பதவியில கொடுக்கறதுன்னு தெரியலன்னு சொல்லி தட்டி கழிக்க முடியாது.
ஆஹா, அப்போ இது வெறும் காகிதத்துல இல்லாம நடைமுறைக்கு வரும்.
நிச்சயமா, இது சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர ஒரு உறுதியான ஸ்டெப்.
அருமை. இது இல்லாம சில காலக்கெடு நீட்டிப்புகளும் வந்திருக்கு. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க பிப்ரவரி 9 வரைக்கும், பிறப்புச் சான்றிதழ்ல பெயர் சேர்க்க செப்டம்பர் 26 வரைக்கும் அவகாசம்.
மக்களவை தேர்தல் நெருங்குற நேரத்துல வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கான கால நீட்டிப்பு ரொம்ப முக்கியம். தகுதியுள்ள ஒருத்தர் கூட விடுபடக்கூடாது.
ஆமா.
அதே போல பிறப்புச் சான்றிதழ்ல பேர் பதிவு செய்யாம நிறைய பேர் இருப்பாங்க. பாஸ்போர்ட்ல இருந்து பல விஷயங்களுக்கு அது அடிப்படை தேவை. இந்த இறுதி வாய்ப்புங்கிறத மக்கள் சரியா பயன்படுத்திக்கணும்.
ஆனா எல்லா செய்தியும் நல்ல செய்தியா இல்ல. காவல்துறை உதவி ஆய்வாளர் தேர்வு முடிவுகளை மென்பொருள் பிழை காரணமா திரும்ப பெற்றிருக்காங்க. இது தேர்வர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்குமே.
நிச்சயமா, இது துரதிருஷ்டவசமானதுதான். ஆனா இங்க நம்ம பார்க்க வேண்டியது அந்த நிர்வாகத்தோட வெளிப்படைத்தன்மைய.
எப்படி?
தவறு நடந்துருச்சுன்னு மறைக்காம அதை நேர்மையா ஒப்புக்கிட்டு சரி செஞ்சு புதிய முடிவுகளை வெளியிடுறோம்னு சொல்றது ஒரு நல்ல விஷயம். தேர்வர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆனா அவங்களுக்கு நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்திருக்கும்.
கடைசியா ஒரு வித்தியாசமான அறிவிப்பு. சென்னையில மாடு வளர்க்குறவங்க அவங்க மாடுகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தணுமா?
ஆமா.
மார்ச் 18 கடைசி நாள். மாடுகளுக்கு மைக்ரோசிப். கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு. இது உண்மையிலேயே தெருவில் தெரியும் மாடுகளின் பிரச்சனையை தீர்க்குமா?
கேட்க கொஞ்சம் வினோதமா தான் இருக்கு. ஆனா இது ஒரு நவீன நகர நிர்வாகத்தோட யதார்த்தம். தெருக்கள்ல திரியிற மாடுகளால ஏற்படுற விபத்துகள், போக்குவரத்து நெரிசல் ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த மைக்ரோசிப் மூலமா அந்த மாடோட உரிமையாளர் யாருன்னு சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். இனிமே ஏன் மாடு காயாம போச்சுன்னு சொல்றதை விட என் மாடோட லொகேஷனை ட்ராக் பண்ணுங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஒரு வகையில மாடுகளுக்கான ஃபைண்ட் my device மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. இது உரிமையாளர்களுக்கு ஒரு பொறுப்புணர்வை கொடுக்கும்.
சரி, இவ்ளோ அறிவிப்புகளுக்கும் திட்டங்களுக்கும் உயிர் கொடுக்கிற இடம் தலைமைச் செயலகம் தான். முதலமைச்சர் தலைமையில பிப்ரவரி 5ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடக்க போகுது. இது ஒரு வழக்கமான கூட்டம் தானே?
இல்ல.
இந்த கூட்டத்தோட நேரம் ரொம்ப முக்கியமானது.
ஓ.
தமிழக அரசோட இடைக்கால பட்ஜெட் இன்னும் கொஞ்ச நாள்ல தாக்கல் செய்யப்பட இருக்கு. அதுக்கு முன்னாடி நடக்கிற கூட்டம் இது. அதனால பட்ஜெட்ல என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெறணும்,
இந்த திட்டங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு.
ஆமா, புதிய திட்டங்களுக்கு எவ்ளோ நிதி ஒதுக்கலாம், நாம இதுவரைக்கும் பேசின இந்த வேலைவாய்ப்புகள், கொள்கை மாற்றங்கள் எல்லாத்துக்கும் தேவையான நிதி ஆதாரத்தை எப்படி உருவாக்குறதுன்னு இதுல தான் விவாதிப்பாங்க. இது மாநிலத்தோட அடுத்த சில மாதங்களுக்கான நிதி நிலையை தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான கூட்டம்.
ஆகா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த அறிவிப்புகள் வெறும் தனித்தனி செய்திகள் அல்ல, பெரிய அளவிலான வேலைவாய்ப்புகள் மூலமா பொருளாதாரத்துக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கிறது.
பயணத்தை சுலபமாக்குறது.
பல வருஷ கோரிக்கைகளான ஆசிரியர், மாற்றுத்திறனாளிகளுக்கான கொள்கை மாற்றங்களை நிறைவேற்றுறதுன்னு ஒரு பெரிய சித்திரத்தை நமக்கு காட்டுது.
ஆமா, இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு மாநில நிர்வாகம் எப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய கொள்கை முடிவுகள் வரைக்கும் ஒரே நேரத்துல கவனம் செலுத்துதுன்னு காட்டுது. சமூகத்தோட பல தரப்பினரையும் இந்த அறிவிப்புகள் தொட்டுச் செல்லுது. இதுதான் ஒரு இயங்கும் அரசாங்கத்தோட அடையாளம்.
நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியுடன் இதை முடிக்கிறோம். இன்று நாம் சுமார் 18 வெவ்வேறு அறிவிப்புகளை பற்றி பேசினோம். தகவல் வெள்ளம் போல பாயும் இந்த காலத்துல ஒரு அரசு வெளியிடுற இது போன்ற அத்தியாவசிய தகவல்கள் ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள வேலை தேடுபவர் முதல் பெருநகரத்தில் பயணம் செய்பவர் வரை தேவைப்படும் அனைவரையும் சரியான நேரத்தில் சரியான வழியில் சென்றடைவதை உறுதி செய்ய மிகச்சிறந்த வழி எதுவாக இருக்கும்?